ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து எல்லாத்துக்குமே சரி தயாராக இருக்கணும். ஏன்னா நம்ம ஒரு விஷயத்த வந்து செய்கிறோம் அப்படின்னா அதுக்கு எல்லா விஷயங்களும் வந்து நம்மளுக்கு சாதகமாக இருந்தால் மட்டும்தான் வந்து எந்த விஷயத்தையா இருந்தாலும் நம்மளால் வந்து செய்ய முடியும். அப்படி இல்லைன்னா நம்மளால் எந்த விஷயத்தையும் வந்து செய்கிறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு இருக்காது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணிகிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அந்த விஷயத்துக்கு நம்ம சாதகமாக ஒரு சில விஷயங்களை வந்து எடுத்துக்கிட்டு போனோம்னா தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அதனால் யாரையும் நம்ம குறை சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. குறை சொல்கிறதுனால ஒன்றும் ஆகிட போகிறதில்ல. குறை சொல்லி என்ன ஆக போகுது? ஒன்றும் ஆக போகிறதில்ல. நம்மளுக்கு எது கிடைக்குன்னு இருக்கோ அது கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணிக்கிட்டு இருந்துச்சு. அதனால் நான் எதுக்கு அதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம தேவையில்லாமல் ஒரு சில விஷயங்களை வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு நம்ம அதுக்காக வந்து அதையும் இதையும் எதுக்கு நம்ம குழப்பிக்கிட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு சரியான ஒரு இது வந்து நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்த்துக்கிட்டு இது பண்ணணுமே தவிர, அதுக்காக நம்ம வந்து இவங்கள அவங்கள எல்லாம் சொல்லிட்டு நம்ம வந்து குறை சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம எடுத்துக்கிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்காக நான் வந்து யாரையும் இது இதனால் அதனால் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாருக்காகவும் நம்ம வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்க தேவையில்ல. முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் வந்து என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம செஞ்சுக்கிட்டு அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம போயிட்டுருக்க வேண்டியதுதான். அப்புறம் அப்புறம் எது நடக்குதோ நடக்கட்டும். இதுக்கு இல்லைன்னா அந்த விஷயத்த நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு எதுக்கு ஒரு விஷயம் கிடைக்குதோ அதை வந்து நம்ம எடுத்துகிட்டு அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டுருக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நம்மளால் இப்போதைக்கு எதையும் வந்து சாதகமாக ஒரு விஷயத்த வந்து கொண்டுட்டு போகிறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு வேணும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் இப்போதைக்கு இருக்கக்கூடிய விஷயந்தான், அதை வந்து நம்ம எடுத்துக்கிட்டு போனோம்னாலே நம்மளுக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னோடனே, அதெல்லாம் நம்ம வந்து சொல்கிற விஷயங்கள் சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. நம்மளுக்கு அதுக்காக எல்லாத்தையும் நம்ம வந்து கொஞ்சம் மனசை விட்டு நம்ம இது பண்ணிக்க வேண்டியதான். முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து வச்சுக்கிட்டு நம்ம அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டுருக்க வேண்டியதான் அப்படின்னோடனே, சரி சரி அதெல்லாம் விடுங்க, விட்டுட்டு அடுத்தடுத்த விஷயத்த நோக்கி நம்ம போயிட்டு அடுத்தடுத்த இதை நோக்கி நம்ம ஒரு சில விஷயங்களை நோக்கி இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, அதெல்லாம் சரியாக வருமா, எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் சரியாக வருமா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சாச்சு. இருந்தாலும் ஒரு சில நேரத்தில் நம்மளுக்கு கரெக்டான வேலை ஒரு விஷயத்த கொண்டுட்டு போகிறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு வேணும்ல.
அப்படி இருந்தால் தான் நம்மளும் வந்து கொஞ்சம் மனசு வந்து ஒரு கஷ்டம் இல்லாமல் நம்மளுக்கும் இருக்கும். கஷ்டப்படுறத நினச்சிக்கிட்டே இருந்தாலும் நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாமல் இருக்கும் அப்படின்னோடனே, அதெல்லாம் நினச்சிக்கிட்டு இல்லை, அந்த விஷயத்தையெல்லாம் நினச்சோன்னா எதையுமே வந்து இப்போதைக்கு ஓட்ட முடியாது. அப்படி ஓட்ட வேணும்னா நம்மளுக்கு ஒரு மனப்பக்குவங்கிறது நமக்கு தேவை. அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எதாக இருந்தாலும் வந்து சரியாக செய்ய முடியும், இல்லைன்னா செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. சரி, அதெல்லாம் கரெக்டான ஒரு வேலை வந்து நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்கு இன்னுமே நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து தெரியணும் அப்படிங்கிறது தான் நான் வந்து ஒரு பார்த்த விஷயங்கிறது. அதனால் அதையும் இதையும் போட்டு நம்மளுக்கு எல்லாத்தையும் யோசிச்சுட்டு இருக்க வேண்டாம். இதுக்காக நம்ம எல்லா விஷயங்களையும் மனசுக்குள்ளே வந்து ஆராய்ஞ்சிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. நம்மளுக்கு கிடைக்கிறது கிடைக்கட்டும், எதாக இருந்தாலும் நம்மளுக்கு பார்ப்போம். பார்த்துக்கிட்டு நம்மளுக்கு வாழ்க்கையில் என்னென்ன இது வருதோ அதை வந்து இப்போ இது பண்ணி நம்ம எடுத்துக்க வேண்டியது தான் அப்படின்னோடனே, சரி சரி அதெல்லாம் கரெக்டு தான், நம்மளுக்கு எதாக இருந்தாலும் நம்மளுக்கு சரியான ஒரு இது வேணும் அப்படிங்கிறது தான் நான் யோசிச்சுட்ருக்கேன் அப்படின்னோடனே, சரி சரி இதை பற்றி நீ இனிமேல் பேசிக்கிட்டு வீட்டில் வந்து தேவையில்லாத விஷயங்களை யோசிச்சுக்கிட்டு இருக்க தேவையில்ல, அம்மாக்கிட்ட அதெல்லாம் பேசி என்ன ஆக போகுது, அவங்களாலலாம் எதையுமே மாற்றிக்கிற ஆளுங்க கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. சரி ஓகே.